ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் வாராகி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. பாதியில் விட்டுவிட்டு சென்று விட்டால் அது உனக்குத்தான் நஷ்டமாகும். பிறகு என்னை குறை கூறுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என் தங்கமே. உனக்காக நான் தாய் ஓடோடி வந்திருக்கின்றேன். உனக்காக நடக்க இருப்பதை சொல்லி, நடந்து கொண்டிருப்பதையும் சொல்லி, நடக்கப் போவதை நிறுத்தத்தான் வந்திருக்கின்றேன் என்பதற்காக நான் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேனே தவிர உன் நேரத்தை வீணாக்க வேண்டும் என்பதோ, என் பிள்ளை வேலைகளை கெடுக்க வேண்டும் என்பதோ என்னுடைய எண்ணம் இல்லை. உன் தாய் இல்லை என் என்றால் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். அதனால் தான் நான் உன் முன் இப்பொழுது தோன்றி உனக்கான போதனைகளை போதிக்கொண்டிருக்கின்றேன். நான் உன்னிடம் என்ன கூறுகிறேன் என்றதை ஒரு முறையாவது தெளிவாக கேட்டுவிடு. என் அன்பு குழந்தையே, உன்னை ஒரு உயிராக நினைக்காமல் உடலுடன் கூடிய தசைகளையும் இருக்கின்றது என்று நினைக்காமல், உனக்கு வலிகள் இருக்கும் என்றும் அவர்களுக்கு தெரியாமல், உனக்கு வேதனைகள் தாங்க முடியாது என்று அவர் நினைக்கவில்லை. உனக்கும் கண்ணீர் வரும், அதற்கு அளவில்லாமல் போகும் என்பதற்கும் அவர்களுக்கு புரியவில்லை. இப்படி உன்னுடைய உயிருள்ள உடலை பற்றி அவர்கள் எதுவும் யோசிக்கவே இல்லை. நீ நிச்சயமாக வாழ வேண்டிய உன்னுடைய நிம்மதியான வாழ்க்கையை அவர்கள் சீரழித்து விட்டார்கள். உன்னை என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ, என்னெல்லாம் ஒரு பெண் அனுபவிக்க கூடாதோ அதெல்லாம் உன்னை அனுபவிக்க வைத்து விட்டார்கள். நீ உனக்கு எவ்வளவு கஷ்டங்களையும் வலிகளையும் கொடுத்து உன்னை அனுபவிக்க வைத்த வலிகளை விட எவ்வளவு பெரிய வலி, நீ இருப்பதா சாவதா என்பது அளவிற்கான வலிகளை உனக்கு கொடுத்து விட்டார்கள் அவர்கள். உனக்கு இப்பொழுது திக்கு திசை தெரியாமல் வலி வலியில் துடித்து கொண்டிருக்கின்றாய். ஒரு புறம் யாரிடம் கையேந்தி, யாரிடம் என் தேவைகளை சொல்லி என் தேவையை புரிய வைத்து வைப்பேன் என்ற கவலை. வேலைக்கு சென்றால் வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை, தொழில் செய்தால் என்று என்ன நினைத்தாலும் என்ன செய்தாலும் என் தொழிலில் பிரச்சனை, எனக்கு மட்டும் பிரச்சனைகள் கொடுப்பவர்கள் எங்குதான் திரும்பி பார்த்தாலும் பிரச்சனையை கொடுக்க ஆட்களாகத்தான் இருக்கிறார்கள். இத்தனை எல்லாம் சரி செய்து வாழ்ந்து விடலாம் என்று நம்பிக்கை வரும்பொழுது உன் உடல் முழு முழுவதுமாக முடக்கிப்படுகின்றது. எழுந்து கூட நிற்க முடியாத அளவிற்கு என் உடலில் தெம்பில்லாமல் என் உடலை முடக்கி விடுகின்றார்கள். கண்களில் வலி, கை கால்களில் வலி, இடுப்பு வலி, இடுப்பெலும்பு வலி, வலி என்று உனக்கு உச்சி முதல் உள்ளங்கால் வரை வலி இல்லாத இடங்களே இல்லை என்றுதான் சொல்லுவேன். அத்தனை இடங்களிலும் ஊசி வைத்து குத்துவது போன்ற வலிகள் தினம் தினம் அனுபவித்து வருகின்றாய். எந்த வேலையிலும் உன்னால் நாட்டம் செலுத்த முடியாமல் யாராவது உதவிக்கு கிடைத்தால் என்ற வேதனையுடன் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். தாயே, இன்னும் எதையும் எதை எதையும் நான் தாங்குவேன். என்னுடைய பிள்ளைக்கு செய்ய வேண்டியது இருக்கின்றதே. என்னுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் தொட்டது துலங்காமல் நான் செய்ய நினைத்தது துரதிருஷ்டசாலியாக ஆகிவிட்டேனே. இப்பொழுதுதான் எனக்கு அதிர்ஷ்டம் வருகின்றது. எப்பொழுதுதான் எனக்கு அதிர்ஷ்ட காலம் வரும்? நான் என்ன செய்ய நினைத்தாலும் செய்ய முடியாமல் அது முடங்கி போய்விடுகின்றது என்று நீ கண் கலங்கி அழுது கொண்டிருக்கின்றாய். உனது இந்த நிலைக்கு காரணமானவன் உன்னை பற்றி சிறு துளி கூட எண்ணாமல் அவன் நினைத்ததை செய்துவிட்டான் அவன் செய்வினையால். ஆனால் இன்று உன்னை கயிறு கட்டி இழுத்து வர வேண்டும் என்று முடிவோடு செயல்பட்டு செய்து கொண்டிருக்கின்றான். எதற்காக தாயே என்றுதானே கேட்கின்றாய்? அதை சொல்லத்தானே வந்திருக்கின்றேன் என் அன்பு பிள்ளையே. அவன் செய்த செய்வினையால் எத்தனையோ வாழ்க்கை நாசமாகி எத்தனையோ உயிர்களை பறித்து விட்டான். அவனுடைய பட்டியலில் இப்பொழுது நீயும் இருக்கின்றாய். உனக்கு எத்தனையோ பாதிப்புகளை கொடுத்து பார்க்கின்றான். ஆனால் அதிலிருந்து நீ தப்பித்து விடுகின்றாய். அவன் நினைத்ததொன்று, ஆனால் நடந்ததொன்று என்று இப்பொழுது உன் உயிரை அழிக்க வேண்டும் என்பதே அவன் நினப்பு. ஆனால் தெய்வத்தை நீ நம்பிய காரணத்தினால் உன்னை அந்த தெய்வம் இன்று வரை காப்பாற்றி வருகின்றது. அந்த தெய்வத்தின் இரக்கப் பார்வை உன் மீது இருப்பதை தெரிந்து கொண்ட அவன் இப்பொழுது உன்னை இப்பொழுது என்ன நினைக்கிறான் என்று தெரியுமா என் பிள்ளையே? உனக்கு இதற்கு மேல் அவன் செய்வினை செய்தாலும் அது பலிக்காது என்பதை அவன் தெரிந்து கொண்டான். அதற்காக செய்வினையை தவிர்த்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இப்பொழுது வந்து விட்டான். இப்பொழுது அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? உன்னுடன் அன்பு வைத்து கொள்ள வேண்டும், உன்னுடன் உறவு வைத்து கொள்ள வேண்டும். உன் வீட்டில் அவனும் அவன் வீட்டில் நீயும் கை நனைத்தால் நல்லது என்று அவன் செய்வினைகளை அவனே தவிர்த்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றான். அவன் செய்து வைத்த செய்வினை அவனே அழித்துவிட நினைக்கின்றான். அது நல்லதுதான்.
ஆனால் என் பிள்ளையே, அங்கு நீ செய் செல்லக்கூடாது. நீ அனுபவித்த வினைகளையும் வழிகளையும் அவனும் அனுபவிக்கட்டும். அவன் செய்த அனைத்திற்குமே கர்மா கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுக்கட்டும். அங்கு நீ செல்லக்கூடாது. அவன் அழைக்கிறான் என்று நீ சென்று உனக்கேதான் பாதிப்பு. உனக்கு பெருந்தன்மையாய் காட்ட இது இடம் கிடையாது. நீ அவனை காப்பாற்ற நினைக்க வேண்டாம் என் தங்கமே. அப்படி நினைத்தால் அது உனக்கே பாதிப்பாக வந்துவிடும். நினைவில் வைத்துக்கொள். அவன் உன்னை அழிக்கத்தான் இவ்வளவு பண்ணி கொண்டிருக்கின்றான். அவன் கட்டாயமாக உன்னை அழைப்பான், உன்னை கட்டாயமாக அழைப்பான். ஆனால் நீ சென்று விடாதே. நீ யோசித்து முடிவெடு. இந்த தாய் சொல்வதை அனைத்தையும் மனதில் வைத்து கொண்டு ஞாபகமாக இருந்து கொள் என்று நான் சொல்கின்றேன். நீ அங்கு சென்று விட்டால் பாதிப்பு உனக்குதான் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, இனி வாழ்க்கையில் இனி இவர்களைப் போல் யாரையும் உன் வாழ்க்கையில் வரவிடாமல் இவன் செய்த அனைத்து செய்வினைகளையும் துடை தெரிந்து விட்டேன். நீ யாரும் உன்னை அழிக்க முடியாது அளவிற்கு உன் தாய் நான் இந்த உலக கால மாற்றங்களை மாற்றிவிட்டேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் இனி உன் வேலைகளை பார்த்து நீ சுகமான வாழ்க்கையை வாழ நான் வழி செய்து விட்டேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன் தாய் உன்னுடன் இருப்பதை நினைத்து கொண்டு நீ மென்மேலும் உன் வேலைகளை செய்து மென்மேலும் வளர்ந்து உன் வம்சமே சீரும் சிறப்புமாக இருக்க இந்த தாய் வாராகி ஆசீர்வதிக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு இனி நல்லதை மட்டுமே நடத்தி தரப்போகின்றேன். எதையும் நினைத்து கண் கலங்காதே. உனக்கு உறுதுணையாக உன் தாய் இருப்பதை மனதில் வைத்து என்னை எப்பொழுதுமே சுமந்து எனக்கான பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் செய்து கொண்டு நீ சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். உன்னுடன் நான் இருக்கின்றேன். ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.